ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குற விவகாரத்துல இந்தியாவை பின்பற்றி சீனாவும் அமெரிக்காவுக்கு சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காங்க. இதனால அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆடி போயிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கடந்த சில நாட்களா பல்வேறு நாடுகளுக்கு வரி விதிப்பை வந்து அறிவிச்சிருக்காரு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இந்த நிலைமையில இந்தியாவுக்கு இருபத்தி ஆறு சதவீத வரியை அறிமுகப்படுத்தின டொனால்ட் ட்ரம்ப் கூடுதலா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதுனாலையும் ஈரான் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதாலையும் இந்தியாவுக்கு அபராத வரி அப்படின்னு ஒரு ஒரு இதை அறிவிச்சாரு. ஆனா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதையோ இல்ல ஈரான் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதையோ நாங்க நிறுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எண்ணெய் நிறுவனங்கள் அறிவிச்சாங்க. அது வந்து மத்திய அரசோட அறிவுறுத்தலின் பேர்ல தான் இந்த எண்ணெய் நிறுவனங்கள் அந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. ஏன்னா வந்து இதே இதே பக்கம் பாத்தீங்கன்னா வெளியுறவுத்துறை ஒரு விஷயத்த சொன்னாங்க. ரஷ்யாவுக்கும் எங்களுக்கும் வந்து ஒரு நீண்ட கால உறவு இருக்குது, அந்த உறவை வந்து நாங்க கெடுத்துக்கிறேன்னு விரும்பல, நீ உங்க பேச்சை கேட்டு நாங்க வந்து ரஷ்யா இருந்து கச்சா எண்ணெய் வாங்காம நாங்க நிறுத்த மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்க. இதுக்கு இடையில வந்து ஒரு ரஷ்யா கிட்ட இருந்தும் இது ஈரான்கிட்ட இருந்தும் இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குறத வந்து குறைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் சொன்னாரு. ஆனா இந்த எண்ணெய் நிறுவனங்களும் சரி மத்திய அரசும் சரி அந்த விஷயத்தை ஏற்கல. நாங்க வந்து எண்ணெய் வாங்குறதெல்லாம் நிறுத்தல, நிறுத்தவும் இல்லை, குறைக்கவும் இல்லை, உங்களோட மிரட்டல் தான் நாங்க அடிபணிய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு சொல்லிட்டாங்க. இது வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு எரிச்சலை கொடுத்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இதே மாதிரி சீனாவும் பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு கடும் ஒரு மிரட்டல் எச்சரிக்கையை வந்து கொடுத்துட்டாங்க. என்னன்னா இதே ஈரான் இது வந்து ஈரான் வந்து ஒண்ணு புள்ளி ஒரு மில்லியன் டாலர் இது அளவுக்கு பேரல் அளவுக்கு ஒரு நாளைக்கு வந்து சீனா வந்து கச்சா எண்ணெயை கொள்முதல் செய்து, அதே மாதிரி ரஷ்யா கிட்ட இருந்து ஒண்ணு புள்ளி மூணு மில்லியன் பேரல் அளவுக்கு வந்து ரஷ்யா கிட்ட இருந்து சீனா வந்து ஒரு நாளைக்கு வந்து கச்சா எண்ணெயை கொள்முதல் செய்யுது. ஸோ மொத்தம் வந்து இந்த இரண்டு நாடு நாடுகளுக்கிட்டையுமே பாத்தீங்கன்னா சீனாவுக்கு ஒரு நாளைக்கு தேவையான கச்சா எண்ணெயில கிட்டத்தட்ட பத்து சதவீதத்தை இந்த இரண்டு நாடுகள்ல இருந்து தான் கொள்முதல் செய்யறாங்க. மிச்ச தொண்ணூறு சதவீதத்தை வந்து உள்நாட்டுல இருந்து கிடைக்கக்கூடிய கச்சா எண்ணெய் மற்றும் வெளிநாடுகள்ல வேறு சில நாடுகள் சவுதி அரேபியா அந்த மாதிரி அமெரிக்கா கிட்ட இருந்து கொஞ்சம் கச்சா எண்ணெய் வாங்குறாங்க, இந்த மாதிரி ஐரோப்பிய நாடுகள்கிட்ட வாங்குறாங்க. இது போன்ற வாங்குற கச்சா எண்ணெய் மூலமா தான் அந்த சீனாவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நாளைக்கு தேவையான கச்சா எண்ணெய் தேவை வந்து பூர்த்தி செய்யப்படுது அப்படிங்கிறது சீனா அறிவிச்ச விஷயம்தான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதுனால அவங்க வந்து இந்த பணத்தை வைத்து தான் வந்து ரஷ்யா வந்து உக்ரைன் மீது தொடர்ச்சியா வாரம் செஞ்சுட்டு இருக்காங்க, போர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரஷ்யாவுக்கு போகக்கூடிய நிதியை தடுத்தால் மட்டுமே அவங்க வந்து உக்ரைன் மீதான போரை நிறுத்த முடியும். அதனால வந்து சீனா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத நிறுத்தணும், இல்லைன்னா உங்களுக்கு நாங்க கூடுதல் விதி நூறு சதவீத வரியை கூட நாங்க விதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொன்னாரு. ஆனா இந்த விவகாரத்துல இந்தியா என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி ரஷ்யா சீனாவும் சொன்னாங்க, ரஷ்யா வந்து எங்களுக்கு வந்து நீண்ட கால ஒரு உறவு, அவங்களோட வந்து தேவையில்லாம நாங்க வந்து எந்த உறவையும் நிற்பா நிற்பாட்டணும் அப்படிங்கிற தேவையும் இல்லை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்தி எங்க இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுங்கிறது என்னன்னா எங்க நாட்டோட இறையாண்மை சார்ந்தது. எங்க நாட்டோட இறையாண்மையில நீங்க யார் தலையிடுறது? நீங்க இந்த விஷயத்துல தேவையில்லைன்னு தலையிடாதீங்க. இந்த வரி தொடர்பான இது சம்பந்தமா ஆலோசனை பண்றதுக்கு, பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அமெரிக்கா கூட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாரா இருக்கோம். ஆனா எங்க நாட்டோட இறையாண்மையில தலையிட்டு எங்களை வந்து மிரட்டுறதுங்கிறது வேலைக்கு ஆகாது. யாரை பார்த்து மிரட்டுற அப்படிங்கிற மாதிரி சீனா வந்து அமெரிக்காவுக்கு சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க. இதனால அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆடி போயிட்டு என்ன எடுத்து பண்றது, ரஷ்யாவை கட்டுப்படுத்துறதுக்கு வேற என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு இதுல இருக்கிறாரு. என்ன காரணம்னா, ரஷ்யா கிட்ட இருந்து பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகள் வந்து எண்ணெய் வாங்குறத, கச்சா எண்ணெய் வாங்குறத நிறுத்திட்டாங்க. என்ன காரணம்னா அமெரிக்காவுக்கு பயந்து கச்சா எண்ணெய் வாங்குறத நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி ஈரான் இருந்தும் கச்சா எண்ணெய் வாங்குறதுக்கு பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகள் நிறுத்திட்டாங்க. ஸோ இப்ப இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஈரான் இருந்தும் ரஷ்யா கிட்ட இருந்தும் பெரிய அளவுக்கு கச்சா எண்ணெய் வாங்குற முதல் நாடுன்னு பாத்தீங்கன்னா இந்தியா தான். அதுக்கு அடுத்து இரண்டாவது இடத்துல இருக்கிறது சீனா. இப்படி ஒரு சில நாடுகள் மட்டும்தான் அமெரிக்கா கூடயும் நட்புல இருக்கிறோம், இன்னொன்று வந்து ஈரான் ரஷ்யா கூடயும் நட்புல இருக்கோம். இப்ப இது வந்து பரஸ்பரம் ஒரு நம்பிக்கை அடிப்படையில இந்த உறவுகள் நீடிக்குது அப்படிங்கிறதா அடிப்படை. ஆனா வந்து அமெரிக்காவுக்கு பொறுத்தவரை நம்ம கிட்ட இது நட்புல இருந்தாங்கன்னா அவங்க வேற யாரு கூடயும் நட்புல இருக்கக்கூடாது, நம்மளோட எதிரிகிட்ட நட்புல இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில என்ன பண்ணாங்க, எல்லாரையும் பிரிச்சு விடணும் அப்படிங்கிற ஒரு வேலையை வந்து அமெரிக்கா தொடர்ச்சியா செய்துட்டு இருக்காங்க. ஆனா இந்தியா போன்ற நாடுகள், சீனா போன்ற நாடுகள் இந்த இதுக்கு வந்து அமெரிக்காவின் சூழ்ச்சிக்கு வந்து தலை குனியாம அடிபணியாம இது போன்ற விஷயங்களை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணாருன்னா அந்த வரியை வந்து அறிமுகப்படுத்தி இந்த மாதிரி வேலைகளை வந்து தொடர்ச்சியா செய்யறதுக்காக முயற்சி பண்ணாரு. ஆனா அது ரஷ்யா கிட்ட, ரஷ்யாவும் அவங்க உக்ரைனும் போர் புரிஞ்சிட்டு இருக்கிற சூழல்ல உக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுக்கறது, நிதி உதவி கொடுக்கறது, வீரர்களை கொடுக்கறது எல்லா வேலையும் அமெரிக்கா செஞ்சுக்கிட்டு ரஷ்யா தான் போரை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து உக்ரைனுக்கு வந்து இது வந்து தேவையான ஆயுதங்களையோ பணத்தையோ இதையோ கொடுக்காம இருந்தா ஆட்டோமேட்டிக்கா இந்த வார் நின்றோம். இந்த அமெரிக்கா இந்த உக்ரைன் வார்ல தலையிடலன்னு தெரிஞ்சாலே ரஷ்யா ஆட்டோமேட்டிக்கா போரை நிறுத்துவாங்க. ஆனா தொடர்ச்சியா உக்ரைன் இதுல வந்து தேவையான உதவிகளை செஞ்சு தொடர்ச்சியா அமெரிக்கா தலையிட்டுக்கிட்டு இந்த பக்கம் ரஷ்யாவை வந்து போரை நிப்பாட்டணும்னு சொல்றது அயோக்கியத்தனம் அப்படிங்கிறது தான் பெரும்பாலான இந்த வரலாற்று சமூக அறிவியல் ஆர்வலர்களோட கருத்தா இருக்குது. இதே பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இஸ்ரேல் ஈரான் இடையில, இங்க இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையிலான போருக்கும் காரணம் முக்கிய காரணமா இருக்கிறது அமெரிக்கா தான். இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்கள், நிதி உதவிகள், எல்லா விஷயங்களும் இஸ்ரேல் பல பலம் வாய்ந்த ஆயுதங்களை வச்சிருந்தாலும் அதுக்கு கூடுதலான சில ஜெட்டு விமானங்கள் இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொடுக்கறது அமெரிக்கா தான். நீர்மூழ்கி கப்பல், இந்த மாதிரி நிறைய இஸ்ரேல்கிட்ட இல்லாத சில ஆயுதங்களை கொடுக்கறது மட்டும் இல்லாம புது ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கு தேவையான நிதி உதவிகளை அமெரிக்கா தான் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்கா தான் வந்து இஸ்ரேலுக்கு தொடர்ச்சியா ஆயுதம். ஆரம்ப காலகட்டத்துல பிரிட்டன் அந்த உதவிகளை செஞ்சாலும் இஸ்ரேலுக்கு ஒரு காலகட்டத்துல பிரிட்டன் அந்த விவகாரத்துல வந்து ஒதுங்கிருச்சு. அதன் காரணமாக தான் இப்ப பிரிட்டன் வந்து பாலஸ்தீனம் தனி நாடா இருக்கணும் அப்படின்னு அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதரவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரத்துல பிரிட்டன் வந்து இப்ப நடுநிலை வகிக்கிறாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எண்பது ஆண்டுகளா அமெரிக்கா தான் வந்து தொடர்ச்சியா இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்துட்டு இருக்குது. அந்த தைரியத்துலதான் இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியா பாலஸ்தீனர் மீது போர் புரிஞ்சு மொத்த ஒட்டுமொத்த கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பாலஸ்தீனத்தை வந்து இஸ்ரேல் அபகரிச்சிட்டாங்க. இதே இந்த தைரியத்துலதான் என்ன பண்ணாங்கன்னா அவங்க ஈரான் மீது தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கு ஈரான் வந்து தக்க பதிலடி கொடுத்த உடனே அமெரிக்கா தேவையில்லாம தலையிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே அமெரிக்கா வந்து தலையிட்டு தலையிட்டு தான் இந்த போர்கள் போர்கள் வந்து அது தொடர்ச்சியா நடக்கிறதுக்கு காரணமே செய்யறது இதுதான். இந்தியா பாகிஸ்தானை போற நான் தான் நிப்பாட்டினேன், தாய்லாந்து கம்போடியா போற நான் தான் நிப்பாட்டினேன் அப்படின்னு சொல்லி, ஈரான் இஸ்ரேல் போற நான் தான் நிப்பாட்டினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த நடக்கக்கூடிய உக்ரைன் ரஷ்யா போரும் சரி, இன்னைக்கு பாலஸ்தீனம் இஸ்ரேல் மீது இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனம் மீது தொடர்ச்சியா தாக்குதல் நடக்குது. இந்த காரணங்களுக்கு எல்லாருமே அமெரிக்கா தான் காரணம். தன்னை வந்து சரியா இல்லாம மற்றவங்க மட்டும் சரியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் அமெரிக்காவோட ஐயக்கியத்தனமா இருக்குது. இது தெரிஞ்சனாலதான் இந்தியாவும் சரி சீனாவும் சரி, உன் பேச்சுக்கெல்லாம் நாங்க ஆட மாட்டோம், நீ சொல்றதுக்கெல்லாம் நாங்க ஆடுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமெரிக்காவுக்கு ஒரு சரியான பதிலடியை கொடுத்துருக்காங்க. இதனால அமெரிக்கா அடுத்து என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு ஆடி போயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து டொனால்ட் ட்ரம்ப் என்ன ஒரு விஷயத்த சொல்றாருன்னா, மைக்ரோசாப்ட், டெஸ்லா, ஆப்பிள், இந்த கூகுள் இந்த நிறுவனங்கள்ல ஒரு நடந்த ஒரு மீட்டிங்ல என்ன சொன்னாருன்னா, ஆஹ் இந்தியர்களுக்கு அதிக அளவுக்குள்ள வேலை கொடுக்காதீங்க, அமெரிக்கர்களை அந்த இடத்துல வேலைக்கு அமர்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து இந்தியர்கள் மீதான வன்மத்தை வந்து தொடர்ச்சியா கக்குனாரு. இப்பவும் கட்டிட்டாரு. அப்படி ஒரு சூழ்நிலையில இந்தியா வந்து இந்த மாதிரி ஒரு பதிலை கொடுத்து, அதே மாதிரி சீனாவும் வந்து இந்தியாவுக்கு ஆதரவான இந்தியாவும் சீனாவும் வந்து எல்லையில பிரச்சனை இருந்தாலும் இந்த விவகாரத்துல அமெரிக்காவுடனான நட்பு விவகாரத்துல இந்தியாவும் சீனாவும் ஒரே நேர்கோட்டுல நிக்கிறாங்க. அதனால ஆஹ் ஆசிய நாடுகள்ல இருக்க ரெண்டு முக்கியமான பெரிய நாடுகளை நம்ம கட்டுப்பாட்டுல கொண்டு வர முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விவகாரத்துல ட்ரம்ப் வந்து என்ன மாதிரியான விளைவுகளை சந்திப்பார், சீனாவும் இந்தியாவும் இதே போன்று தொடர்ச்சியா தங்களோட நிலைப்பாட்டுல இருக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.